அன்பு தமிழ் மக்களே வணக்கம். 2021ஆம் வருடம் திராவிடம் தமிழ்நாட்டில் கால் எடுத்து வச்சதும் பல ஹமாஸ் அரசாங்கங்கள் தமிழ்நாட்டில் செயல்பட ஆரம்பித்து விட்டன. அதில் முக்கியமான ஒன்று ஜாஃபர் சாதிக்கை முதல்வராக ஏற்றுக்கொண்டு அமீர் பாய், கரு நாகராஜன், வெற்றிமாறன், ஜோதிகா புருஷன், விஜய் சேதுபதி, முகமது சலீம் போன்றவர்கள் அதில் மந்திரிகளாக பதவி ஏற்றனர். எந்த கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாது என்று மார்த்தட்டிக்கிட்டு இருந்த நேரத்தில் இடி, ஐடி எல்லாம் வந்து முதல்வர் வீட்டு கதவை தட்டியது. இவர்களுடைய பேரலல் அரசாங்கம் ஆட்சி பண்ணின லட்சணம். பிஜேபி உள்ள வந்துடும்னு சொன்னதையும் மீறி பிஜேபி வரல, என்சிபி உள்ள வந்துடுச்சு. இப்ப சிபிஐ, இடி, என்ஐஏ எல்லாம் அப்பப்போ வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இப்ப புதுசா என்சிபி உள்ள வந்திருக்கு. நாங்க தமிழ்நாடு மற்றும் இந்தியாவில் உள்ளவனுங்க எல்லாம் ஹெராயின் சாப்பிட்டு அதுக்கு அடிமையாகி போதைக்கு அடிமையாகி நாசமாக போய்விடக்கூடாதே என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் டன் கணக்கில் அத்தனை போதை மருந்தையும் கொண்டு போய் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூருக்கு கொண்டு போய் இறக்கிட்டோம். எங்களுடைய நல்ல எண்ணத்தை என்சிபி தவறாக புரிந்து கொண்டு எங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது. என்சிபி என்பது நார்காட்டிக் கண்ட்ரோல் போர்டு. தெரியாதவர்களுக்கு நான் சொல்லுகிறேன். தமிழக ஹமாஸ் அரசாங்கத்தை தூக்கிட்டு போக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாட்டு நார்கோட்டிக் போலீஸ் இன்னும் சில தினங்களில் இந்தியா வரப்போகிறதாம். எங்க நாட்டு மக்களை போதைக்கு அடிமையாக்கி நாசம் பண்ணும் திராவிடனை பிடித்து கொண்டு போக மோடியிடம் பெர்மிஷன் கேட்டு இருக்கிறார்கள். இப்போது ஹமாஸ் மந்திரிகளையும் கொத்தோடு தூக்கிட்டு போனாலும் போவாங்க. அவனவன் எக்ஸ் வலைத்தளத்தில் வேகமா ட்வீட்டுகளை அழிச்சுக்கிட்டு இருக்கான். இதை கேள்விப்பட்ட தொட்டுப்பார் சீண்டிப்பார் தலைவன் வாய் இப்ப ரொம்பவே உளருதான். அதாவது முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதே விக்குமுடியை ஏழுமலையானுக்கு காணிக்கையாக கொடுத்து விடலாமா என்று பல இடங்களிலிருந்து பிரஷர் வருகிறதாம். சைனா ராக்கெட் படத்தை போட்டு ஏற்கனவே தேச துரோகி பட்டம் வாங்கியாச்சு, கலைக்கலாமா வேண்டாமா என்று முர்மு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இல்லை ஒரே அடியாக கலைச்சு விட்டு பாராளுமன்ற தேர்தலோட ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி இருக்கும்னு திராவிடனுக்கு சாம்பிள் காட்டலாமான்னு தேர்தல் ஆணையம் வேற ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கான். சனாதன வாய் இப்போ மௌன விரதம் கடைபிடித்து கொண்டே இருக்கிறதாம். ஆனந்த் வெங்கடேசை எதிர்கொள்றதா, அண்ணாமலை ஃபைல்ஸுகளை சமாளிக்கிறதா, மோடி புயலை எதிர்த்து நிற்கிறதா என்று சாராய மொத்த வியாபாரிகள் கூடி கூடி பேசி ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடித்த கொள்ளை பத்தாது, வாங்கின கடனும் போதாது என்று மத்திய அரசு பணம் தரல பணம் தரலன்னு பஞ்சப்பாட்டு வேற பாடுறானுங்க. மக்கள்கிட்ட அது எடுபடலை.
மகளிருக்கு 1000 ரூபாயும் போதை மருந்து பணத்தில் இருந்து தான் கொடுக்கறதா சொல்கிறாங்க. நிஜமா என்னன்னு தெரியல. ஜிஎஸ்டி கவுன்சிலில் எடுத்த முடிவு மானியம் 5 வருடத்துக்கு மட்டும்தான் தருவோம் என்பது. அப்படி முடிவெடுத்த விஷயம் அந்த விதி ஆங்கிலத்தில் இருந்ததுனால தமிழ் மைனர் குஞ்சுகளுக்கு ஒரு அளவும் புரியலையாம். ஒரு ரூபாய்க்கு 28 பைசான்னு கணக்கு சொல்லிக்கிட்டு திரியிறானுங்க. அதை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவனுங்க கணக்கு போடுற லட்சணத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். சாராய ஒழிப்பு அமைச்சர் கனிமொழி, சீனா நமது எதிரி நாடு அல்ல, அதனால் சீன ராக்கெட் படத்தை விளம்பரத்தில் போடலாம் என்று சொல்லுகிறார். பாகிஸ்தான் மாதிரியே சீனாவும் ஒரு நட்பு நாடு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி சொல்லி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. காதில் உள்ள தாமரைப்பூவை எடுத்துக்கிட்டு அவங்க சொல்றதை நம்புங்க. எதையும் விஞ்ஞானபூர்வமாக சிந்திக்கும் விஞ்ஞானி கலைஞர் 50 வருஷத்துக்கு முந்தையே குலசேகரப்பட்டினம் தான் ராக்கெட் ஏவ சரியான இடம் என்று மோப்பம் பிடித்து பகுத்து அறிஞ்சு சொன்னவர். அதே மாதிரி மோடி வீடு கட்ட இடம் பார்த்து கொடுத்த வாஸ்து நிபுணரும் அவர்தான். இந்த பெருமை புகழெல்லாம் தனக்கு வேண்டாம் என்றுதான் அவர் வாயே திறக்காமல் இருந்திருக்கார். எல்லா புகழும் இறைவனுக்கே போகட்டும்னு இருந்துட்டாராம். எதையும் விஞ்ஞானபூர்வமாக சிந்திக்கணும் என்று திராவிடனுக்கு பாடம் எடுத்தவரே அவர்தானே. ஆனா பாருங்க, இந்த இந்திய ராக்கெட் எது சீன ராக்கெட் எது என்று தெரியாத தற்குறி மந்திரி விளம்பரம் போட்டுட்டாரு. 8ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனவர்கிட்ட போய் science ஐ பற்றி கேட்டா என்ன தெரியும்? science பாடத்தில் வாங்கின மார்க்கை அவர் வெளியே சொல்ல முடியுமா? அவருக்கே ரொம்ப கேவலமாக இருக்கும். அவர்கிட்ட எஸ்எஸ்எல்சி புக்கே கிடையாது. முதல்ல நோட்டுன்ற அளவுக்கு கணக்கு தெரிஞ்சால் போதும். பெரியார் மண்ணை எடுத்து விற்று காசு பார்க்குற அளவுக்கு பூகோளம் தெரிஞ்சால் போதும். தமிழ் தாய் வாழ்த்து தப்பு தப்பாக பாடுற அளவுக்கு தமிழ் தெரிஞ்சால் போதும். லேபிள் ஓட்டுற அளவுக்கு கிராஃப்ட் பாடம் படித்தா போதும் அப்படின்னு இருந்துட்டோம். இதெல்லாம் திராவிட வாழ்க்கையில் சகஜமப்பா. இந்தியா வடக்க உள்ள தேசம்னு நினைக்கிறவங்க கிட்ட போய் சீனா எங்கே இருக்குன்னு கேட்டால் என்னப்பா தெரியும்? அவன் சீன கொடியை பார்த்தானா இந்திய கொடியை தான் நல்லா உத்து பார்த்தானா? சரி, அந்த விளம்பரத்தை வாங்கி பிரசுரித்த பத்திரிகைக்காரங்களுக்கு மட்டும் என்ன அறிவு கொட்டியா கிடக்குது? அவங்களுக்கும் திராவிட ஞானம் தானே இருக்கும். திராவிட பிஸ்கோத்துகளை சாப்பிட்றவன் ஆச்சே. தவறுகளை சுட்டி காட்டுகிற அளவுக்கு அறிவு அவங்களுக்கு இன்னும் வளரவே இல்லையே. ஏன்னா நவோதயா பள்ளிகள் தான் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே இல்லையே. தவறு நடந்து போச்சு, தவறை திருத்தி கொண்டு இன்னொரு விளம்பரம் போடவா முடியும்? அதுக்கு உங்கள் அப்பனா பணம் தருவான்? அரசு பணத்தை எடுத்து திராவிடம் வீணடிக்கிற பழக்கமெல்லாம் எங்கள்கிட்ட கிடையாதப்பா. எங்களுக்கு இந்திய தேசிய கொடியில் எத்தனை கலர் இருக்குன்னே தெரியாது. எங்கள் காரில் பறக்கிற கொடி இத்தனை நாளும் நாங்கள் காங்கிரஸ் கொடின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். மோடி சொன்ன அப்புறம் தான் அது தேசிய கொடின்னு நினச்சி அதை உத்து பார்த்து 6 வித்தியாசங்களை கண்டுபிடிச்சோம். நமக்கு தெரிஞ்ச கொடியெல்லாம் சதுர தோசைக்கல் மாதிரி போட்டு அதில் வட்டமாக சிகப்பு தோசை போட்டிருக்குமே, அந்த சிவப்பு தோசை படம் போட்டிருக்குமே, அந்த கொடியும் கருப்பு சிவப்பு கலரில் ரெண்டு கோமணத்தை சேர்த்து வச்சு தச்ச கொடியும் தான் எங்களுக்கு தெரியும். அதுதானே எங்கள் திராவிட வரலாறு. அந்த திராவிட வரலாறு தான் எங்களுக்கு தெரியும். 21ஆம் பக்கம் கூட படித்து பார்த்ததில்லை. அது எங்களுக்கு தெரியவே தெரியாது. போதை மருந்து கடத்தத்தான் 480 கோடி செலவழித்து ஆட்சிக்கு வந்து இருக்கிறானுங்க. அதற்கு சப்போர்ட்டிவாக travels, courier service, packet food processing unit, G square, J square எல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. போதை மார்க்கத்தினரை சவுதி அரேபியாவுக்கு கூட்டிகிட்டு போக தனியாக ஒரு டிராவல்ஸ் வேற ஆரம்பித்தோம். எதையும் பிளான் பண்ணி செய்யணும். வருஷத்துக்கு 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சதா பிடிஆர் உளர்னது கூட போதையில் தானோ என்னமோ. எவன் கண்டான்? மதுரையில் போலி பாஸ்போர்ட் வழங்கின விவரம் வெளியான உடனேயே நம்ம ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் உஷாராகி இருந்தால் எல்லா தவறுகளையும் கண்டுபிடிச்சி உள்ள தள்ளி இருக்கலாம். சோப்பலாங்கி போலீஸை வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டு அவஸ்தைப்பட வேண்டியதாக இருக்குது. பாதுகாப்பாக பணத்தை வெளிநாட்டுக்கு எடுத்துட்டு போவதுக்கு மட்டும்தான், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க மட்டும்தான் இந்த உளவுத்துறை இருக்குது. சுதந்திரமாக போதை மருந்தை கடத்தத்தான் தனி தமிழ்நாடு, திராவிட நாடு, திராவிட தனி நாடு, மாநில சுயாட்சி எல்லாம் கேட்டானுகள். வாய்க்கு வந்தபடி திராவிட தலைவர்கள் மேடைகளில் உளரும் போதே கண்டுபிடிச்சிருக்க வேண்டாமா, எல்லாம் ட்ரக் இன்ஃப்ளூயன்ஸ் தான் என்று. ஒருத்தன் இந்து மதம் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று உளறுகிறான். அண்ணாமலை மேல் 500 கோடிக்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு பல பேர் உளர்னாங்க. ஒருத்தன் கூட போடலை. 100 வருட சரஸ்வதி கோயிலை இடிச்சேன்னு மேடையில் உளறுனா ஒருத்தன். புரோகிதர் கூறும் மந்திரங்கள் ஆபாசமானவை என்று உளர்னா ஒரு சமஸ்கிருத பண்டிட்டு. கொஞ்சம் நாடகமாடா நடத்துனீங்க, எல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது. எனக்கு ஒரு டவுட்டு, போலி மதுபானத்தில் போதை மருந்தை கலக்கி வித்து இருப்பானுங்களோ என்று. ஏன்னா தமிழ்நாடு குடிகாரர்களின் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போகுது. இவனுங்களை அடிக்ட் ஆகிறதுக்கு காரணமே மதுபானத்தில் போதை மருந்து கலந்தது தான் என்று எனக்கு தோன்றுகிறது. சாராய உற்பத்தி ஆலைகளுக்கும் NCB raid விட வேண்டும். பல ஆதாரங்கள் அங்கு கிடைக்கும். சாராயத்தை அப்பப்ப பரிசோதித்து பார்க்க வேண்டும். கஞ்சா கள்ளச்சாராயம் வித்து தான் சம்பாதிச்சான்னு நினைச்சா ஹீராயின் பிரவுன் சுகர் உப்பு பாக்கெட்டை போட்டு சம்பாதிச்சிருக்கிறானுங்க. இதே கண்டிஷனில் போனால் ஓட்டு போடக்கூட தமிழக வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு தூக்கிக்கிட்டு தான் வரணும். எவனுக்கும் சுயநினைவு இருக்காது. அமைதி மார்க்கத்தினர் ஏன் அமைதியாக இருக்காங்க? இஸ்லாமிய சமூகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. அவர்கள் மேல் தேச துரோக வழக்குகள் பாய்கின்றதே. கண்டன குரலோ ஆதரவு குரலோ கொடுக்க வேண்டியதானே அவர்கள். முன்னால வெடிமருந்துகளைத்தான் கடத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்போ போதை மருந்தை கடத்தி தானும் ஒரு பாகிஸ்தான்காரன் என்று காட்ட ஆரம்பித்து விட்டீர்கள். திராவிடத்தை ஆதரித்து வளர்த்து விட்டு கொண்டு இருக்கிறீர்கள். திராவிடனுக்குத்தான் தேசப்பற்று என்பதை கிடையவே கிடையாது. இஸ்லாமியரை அப்படி நாங்கள் நினைக்கவில்லை. சுதந்திர போராட்டத்திற்காக உயிர் நீத்த பல இஸ்லாமியரை எனக்கு தெரியும்.
அந்த இஸ்லாமியனை இப்போ கண்ணில் படவே மாட்டேங்கிறான். இப்போ நாட்டில் இல்லை. தேசியத்தையும் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் இஸ்லாமியரும் திராவிடனும் மதிக்கும் நாள் எந்நாளோ அந்நாள் தான் தமிழனுக்கு அது பொன்னாள். நான் மீண்டும் வருவேன், பல விஷயங்கள் பேச உள்ளது. புதிய தகவல்களோடு வருகிறேன். jai hind.